Hi friends, welcome to S T A lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கிற மேகமலை செண்பகத்தோப்புங்கிற இடத்துக்கு போகிறோம். அங்கே என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அணில்கள் சரணாலயம் இருக்குங்க. சாம்பல் நிற அணில்கள், அதுக்காக பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். நீங்களும் என் கூட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலை. பாருங்கள், பக்கமாக வந்தாச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து வனம் மாதிரி இருந்தது. வனத்துக்குள்ளே தான் அந்த பிளேஸ் இருக்குது. அழகான இடம். நீங்களும் முடிஞ்சால் ஒரு தடவை ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா மேகமலை செண்பகத்தோப்புக்கு போய் பாருங்கள். ஆனால் வந்துட்டு நீங்கள் காலையில் ஏழு மணிக்கெலாம் அங்கே இருக்கணும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மற்ற டைமில் வர வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வெயில் டைமில் வந்து அணில்கள் வந்து அதிகமாக வெளியில் இருக்கிறது இல்லை. காலையில் டைமில் இருக்குது, அதே மாதிரி ஈவினிங் டைமில் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் அங்கே போகும்போது தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நல்லா ஜாலியாக அங்கே என்ஜாய் பண்ணலாங்க. உட்காரத்துக்கு பாய், தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னு வச்சுங்களேன். சாப்பாடு, அங்கே சாப்பாடு வாங்குறதுக்கு வெளியில் வந்து தான் வாங்கணும். அதனால் ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாமே கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இடம். பிளேஸ் அருமையாக இருக்குது. உள்ளே வந்து கோயில் இருக்குது. இது பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. காருக்கு பைக்குக்கெலாம் ஃபீஸ் வசூல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தூரம் வரைக்கும் உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் காரோ பைக்கோ வந்து அலௌடு கிடையாது. நம்ம நிறுத்திட்டு நடந்து போகலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே போகிற வழி இது. ஃபுல்லாகவே வனந்தாங்க. அழகான மரங்கள், ஆற்று பகுதி, கோவில், இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நாங்கள் காரை நிறுத்திட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இதுதான் வழி. எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து ஒரு பாட்டி ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது அங்கே போகிற வழியில் இருக்கிற ஆற்று பகுதி. கொஞ்சமாக தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. மழை டைம்லலாம் நிறைய தண்ணி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வெயில் டைமுங்கிறதுனால கொஞ்சமாக தான் தண்ணி வந்துகிட்ருக்கு. அந்த பாட்டிக்கிட்ட போய் நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டு போனோம். நான் அன்னாசி பழம் வாங்கிக்கிட்டேன், தம்பியும் அன்னாசி பழம் வாங்கிக்கிட்டான். மாமா வந்துட்டு நிலக்கடலை வாங்கிக்கிட்டாங்க. வேக வச்ச நிலக்கடலை சூப்பராக இருந்தது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நடக்கும்போது ஒரு ஜாலியாக என்ஜாயாக இருந்தது. பாருங்கள், உள்ளெல்லாம் பலா மரங்கள் இருக்குது. பலா பழம் வந்து இருந்துச்சு. நாங்கள் போகும்போது இந்த இடத்துல மட்டும் அணில் இருந்தது. ஒரே ஒரு அணில் இருந்தது. உள்ளே பாருங்கள் கோவில். கோவிலில் நிறைய குரங்குகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது குரங்குகளுக்கு கொண்டுட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போகலாம். நிறைய சூப்பராக எல்லாம் விளையாண்டுட்டு இருந்ததுங்க. பாருங்கள், அந்த விளக்கில் இருக்கிற தண்ணியை வந்து குடிச்சிட்ருக்கு அந்த குரங்கு. இங்கே பாருங்கள், ஒரே ஜாலியான விளையாட்டு தான்.
கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே உள்ளே நடந்தோம். உள்ள உள்பகுதியில் ஒரு ஆற்று பகுதி இருக்குது பாருங்கள். இதில் தான் எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அங்கே போய் பார்த்தோம். சும்மா சின்ன பாதையாக தான் இருக்குது. உள்ளே பார்க்கும்போது நல்லா சூப்பரான பிளேஸாக இருக்குது. ஆற்றுல வந்துட்டு தண்ணி போய்கிட்டு இருக்கு. வர்றவங்களாம் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே குளிக்கிறாங்க பாருங்கள், குளிச்சிட்ருக்காங்க. நல்லா ஜாலியாக தான் இருக்குது. அதுவும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அத்தி மரம், பழம் சூப்பராக நாட்டு அத்தி பழம் சூப்பராக காய்ச்சிருந்துச்சு. பக்கத்தில் பாருங்கள் ஒரு மலையில் இருக்கிற ஒரே ஒரு கல், பெரிய கல் பார்த்திங்கன்னா சூப்பராக அழகாக இருந்தது. மரத்தில் என்னடா தானே சாக்கு பை மேலே போகுதுன்னு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே குரங்கார் சேட்டைன்னு. அந்த சாக்கு பை கீழே யாரோ வச்சுருந்துருக்காங்க, எடுத்துக்கிட்டு மேலே ஓடி போயிட்டாங்க ஏதோ இருக்குன்னு நினச்சி. அப்புறம் அங்கே போயிட்டு சுருட்டி மேலே இழுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே கீழே போட்டுட்டாங்க எங்களை பார்த்துக்கிட்டு. மறுபடியும் கீழே இறங்கி வந்து அந்த சாக்கு பையை எடுத்துகிட்டு ஒரே சேட்டை தாங்க, பாருங்க நீங்களே. கீழே போட்டு கீழே இறங்கி அவங்க சேட்டையை பாருங்கள். மரத்தை பிடிச்சிட்டு கீழே இறங்கி மறுபடியும் சாக்கு எடுக்கிறாங்களாமா. இந்த கோவிலுக்குள்ளே இருந்த குரங்குகள்லாம் பாருங்கள், அதோட சேட்டையை பாருங்கள். கைத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்குறது, மேலே ஏறுறது, அதான் மேலே இருக்கிறது பிடிச்சி இதை இழுக்கிறது. ஐயையோ செம்ம ஜாலியாக இருந்தது. நாங்களும் அதுக்குள்ளே வந்து கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டு அங்கேயே உட்காந்துட்டோம். இவங்கள பாருங்கள் வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அருகம்பில்லு இருக்குல்ல, அதை பிடுங்கி அதில் ஏதோ தலவை பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குரங்கு புல்லை சாப்பிடுது பாருங்க, அதிசயந்தாங்க. நான் அதிசயமாக பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். அப்படியே நீங்களும் பார்த்து ரசிச்சுட்டே வாங்க.
சாமி கும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டோம் அமைதியாக. அந்த குரங்குகள் சேட்டையை தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்களும். சரி போகலான்ட்டு திரும்பி வர ஆரம்பிச்சிட்டோம். திரும்பி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு குரங்குகள் வந்து எங்கள் பின்னாடியே வந்தது. வந்துட்டு சரியான சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தது. அங்கே பாருங்கள், மரத்தில் தொங்குறது, கீழே உழறது, அந்த மாதிரி சரியான வித்தை காட்டிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பி ஓடிருச்சு. இங்கே பாருங்கள், மேலே மரத்தில் உட்காந்துருக்காங்க, ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சேட்டையை. இவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். மின்கம்பி மேலே நடக்கிறாங்கங்க. மின்கம்பி மேலே நடந்து பக்கத்தில் இருக்கிற மரத்தில் வந்து ஜங்குன்னு தாவிட்டாங்க. கீழே போய் உட்காந்துட்டாங்க பாருங்க. நான் கூட கீழே விழுந்துருமோன்னு நினச்சேன், ஆனால் கீழே போய் உட்காந்துருச்சு. இவங்க பாருங்கள், தாய் குரங்கும் அதனோட குட்டி குரங்கும் எப்படி குழந்த மாதிரி பார்த்துக்குது பாருங்களேன், மனுஷங்க பார்த்துக்கிற மாதிரியே. எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், அந்த குட்டி குரங்கை தூக்கிக்கிட்டே தான் நடக்குது அது. பக்கத்தில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையில் வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு நெருப்பு பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போயிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்துட்டு மழை வந்துச்சு, அணைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நெருப்பு பிடிச்சது வந்து அணைக்கிறதுக்காக மேலே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப கஷ்டந்தாங்க மலையிலலாம் நெருப்பு பிடிச்சதுன்னா அணைக்கிறது. நாங்கள் அதுக்கப்புறம் திரும்பி வந்துக்கிட்டே இருந்தோம். அழகான காட்சியாக தான் இருந்தது. நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் இடமாக இருக்குது. மறக்காமல் உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஆனால் வந்துட்டு ரொம்ப ஏர்லி மார்னிங் போகணும், ஏழு மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி. பாருங்கள், நாங்கள் அந்த பழைய என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டோம். கேட்டை திறந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு நீட்டாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஒரு பழைய குடம் கிடந்தது. அந்த குடத்து மேலே வந்து குரங்கார் ஏறி உட்காந்துக்கிட்டு சேட்டையை பாருங்கள், அது உருண்டு உருண்டு போகுது. மறுபடியும் மறுபடியும் அது மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது நல்லா பா பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கைத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்குறத சர்க்கஸ் பண்ணுற மாதிரி கைத்தை பிடிச்சிக்கிட்டு விடுவனான்னு அப்படியே தொங்குதுங்க. நீங்களே பாருங்களேன். இங்கே பாருங்கள் என்னம்மா தொங்குதுன்ட்டு ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு.
நாங்கள் லேட்டாக போனதுனால அணில்கள் வந்து எங்கள் கண்ணுக்கு கிடைக்கல. ஒரே ஒரு அணில் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. அதுவும் வீடியோ எடுக்க முடியல, டக்குன்னு போய் மறைஞ்சிருச்சு. ஆனால் அந்த அணில்களோட வெயிட் பார்த்திங்கன்னா நாலு கிலோ இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.